உங்களோடு துணையாக நான் என்றைக்கும் இருப்பேன். நீங்கள் அத்தனை பேரும் அற்புதமாக பணியாற்றுங்கள். உங்களுக்கு பக்கபலமாக உங்கள் சகோதரனாக, உங்கள் தோழனாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக கேடிஆர் பாலாஜி நான் இருப்பேன் என்ற உறுதியை சொல்லி, இங்கே யார் எதிர்த்திருந்தாலும் யார் வந்தாலும் உங்கள் ஆதரவோடு நான் வெற்றி பெறுவேன் என்ற உறுதியை சொல்லி உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி எனது ம-, மன குமுறலை சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னை அடக்குமுறையில் அடக்கவே முடியாது. பகத்சிங்குடைய வரலாறை படித்தவன், பிடல் காஸ்ட்ரோ வரலாறை படித்தவன், சேக்குவாருடைய வரலாறை படித்தவன், வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறை படித்தவன், தேவருடைய வரலாறை படித்தவன், பல தியாகியுடைய வரலாறை படித்தவன், இந்த நாட்டுக்காக தியாகம் செய்த தலைவருடைய வரலாறை படித்தவன், வஉசியுடைய தியாகத்தை படித்தவன். ஆக என்னை மிரட்டி பணிய வைக்கலாம் என்று திமுக அரசு நினைத்தது. பல அவிட வீட்டில் கையெழுத்து கண்டார்கள் செயற்குழு வந்து எதற்கு உங்களுக்கு இந்த தேவை, இதை நாங்கள் எழுதி கொடு-, காட்டி கொடுத்து விடுங்கள், இவர்களை சொல்லிவிடுங்கள், உங்களுக்கு உடனடியாக ஜாமீனுக்கு ஏற்பாடு செய்கிறோம், உடனடியாக சௌகரியம் கொடுக்கிறோம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு அலாட்மெண்ட் பண்ணிடுவோம் சொன்னார்கள். கேவலம். எத்தனையோ பேர் தூக்கு கயிறை முத்தமிட்டு செத்திருக்கிறான். செத்தாலும் சாமி ஒழிய அண்ணா திமுகவை காட்டி கொடுத்து விட்டு கேடிஆர் பாலாஜி உயிர் வாழ மாட்டான். முடியாது மறுத்து விட்டேன். எத்தனை பேர் வந்தார்கள், எத்தனை ஐபி அதிகாரிகள் வந்தார்கள், எத்தனை உளவுத்துறை அதிகாரிகளை பார்க்க வந்தார்கள். இந்த நிலை உங்களுக்கு தேவையா? பத்தாண்டுகள் அமைச்சர் மாறிவிடுங்கள், இவர்கள் தான் காரணம் என்று எழுதி கொடுத்து விடுங்கள், இந்த அரசு உங்களை பாதுகாத்து விடும் என்று சொன்னார்கள். கேவலம். உயிருக்காகவும் சுகத்துக்காகவும் வழக்குக்கு பயந்து மணி மனம் மாறலாம் என்ற நிலைமை வருவதை விட சிறைச்சாலையிலே ஓராண்டுகள் தனிமையில் கூட இருப்பேன் என்று சொல்லி தடுத்து விட்டேன். உங்களிடத்தில் கேட்டனா இதே எஸ்பி காப்பு நான் கட்டி கொடுத்த பில்டிங்ல வச்சு விடிய விடிய விசாரணை பண்ணுவீர்கள். மிகப்பெரிய லைட்டுகளை போட்டு உறங்க விடாமல் நான் எதிலும் கையெழுத்து போட்டேன்னா என்னுடைய வழக்கறிஞர்கள் கூட சந்திக்க விடவில்லை. அத்தனையும் காக்கி சட்டைகள், ஸ்டாலின் ஏவி விடப்பட்ட காக்கி சட்டைகள். பத்து எஸ்பி, மூணு டிஐஜி, ரெண்டு ஐஜி, அத்தனை பேரும் சேர்ந்து பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டீர்கள். ஒரு கேள்வியாவது உங்களுக்கு உடன்பட்டிருப்பேன். நானு என்னிடத்தில் நேர்மை இருந்தது, உண்மை இருந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து வளர்ந்தவன், அவர் படத்தை பார்த்து வளர்ந்தவன். உரிமை குரல் திரைப்படத்திலே கத்தியால எம்ஜிஆரை புத்தக நேரத்திலே திரைப்படத்திலே கல்லால் அடித்தவன் நான். அந்த அளவுக்கு எம்ஜிஆருடைய விசுவாசிகள் காட்டி கொடுத்து வாழ்வதை விட வாழ்வதை விட மானமே பெரிது என்று உயிரை விடக்கூடிய வம்சம் தமிழ் வம்சம்.
இந்த திமுக அரசு என்னை பழிவாங்கியது. நான் பின்னடிக்கவில்லை, எடுத்த காலை முன்னெடுத்து வைத்து சென்றவன். ஆகவே இன்றைக்கு சொல்கிறேன், நம்மளை எதிர்க்கின்ற சக்தி எவனுக்கும் கிடையாது. என்னைத்தான் அழிக்க நினைப்பார்கள், என்னைத்தான் ஒடுக்க நினைப்பார்கள், என் மீது தான் குற்றச்சாட்டு சொல்வார்கள். கொலை குற்றத்தை சாட்டித்தால் கூட நான் பொறுத்துக் கொண்டிருப்பேன். அவமானமாக பணம் வாங்கினேன் என்று சொன்னார்கள். யாரிடத்திலாவது பணம் வாங்கி நான் வேலை தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றியதாக வரலாறு உண்டா? கே டி ஆர் பாலாஜி வந்தவனுக்கு நன்கொடை கொடுத்திருக்கிறான், கோவிலுக்கு கொடுப்பான், இப்படித்தான் பேர் வாங்கினேன். கேவலம் என்ற இந்த திமுக ஆட்சியை அடித்து நொறுக்க வேண்டும். வீட்டுக்கு அனுப்புகின்ற பணியை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களோடு துணையாக நான் என்றைக்கும் இருப்பேன். நீங்கள் அத்தனை பேரும் அற்புதமாக பணியாற்றுங்கள். உங்களுக்கு பக்கபலமாக உங்கள் சகோதரனாக, உங்கள் தோழனாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக கே டி ஆர் பாலாஜி நான் இருப்பேன் என்ற உறுதியை சொல்லி, சில பேர் சொல்வார்கள், அங்க போகிறானா இங்கே போகிறான். சிவகாசியில் தான் நிற்பேன். சிவகாசி எனது மண். என்னை வைஸ் சேர்மனாக ஆக்கியது, அமைச்சர் ஆக்கியது, சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியது அத்தனையும் இந்த தொகுதிதான். இங்கேதான் கூட்டணி வேண்டும். இங்கே யார் எதிர்த்திருந்தாலும் யார் வந்தாலும் உங்கள் ஆதரவோடு நான் வெற்றி பெறுவேன் என்ற உறுதியை சொல்லி உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி எனது ம-, மனக்குமுறலை சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, வந்திருக்கின்ற நிர்வாகிகள் அத்தனை நன்றி சொல்லி, ஒவ்வொருத்தரும் ஒரு சில நிமிடங்கள் பேசுவதற்கு முன்பாக நம்முடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் ஜான் மகேந்திரன் அவர்கள் சில கருத்துக்களை உரையாற்றுகிறார்.
ஒரு மிகப்பெரிய புயலும் இடியும் வந்த பிறகு ஒரு அமைதியான தென்றல் பேசுவதைப் போல என்னுடைய கை.